இளைஞர்கள் வந்து ஆடு மேய்ச்சி கொண்டு இருந்தவையாம். இந்த ஆடு மேய்ச்சி கொண்டு இருக்க ஒரு பாட்டி சொன்னாவாம், எனக்கு தம்பி தண்ணி தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்ல, அவங்க ஏதாவது விளக்கு கொளுத்தி விடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு மண்ணெண்ணெயை தேடினா மண்ணெண்ணெய் இல்லை. அப்போ அவங்க அந்த நேரம் என்ன செஞ்சாங்களேன்னு சொன்னால், தெரிந்த தகவல்களை அவர்கள் பகிர்வார்கள் நிற்கிறேன். நானும் அதை உங்களோட தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கு பண்டைய வன்னி மன்னர்களால் ஆளப்பட்ட அடங்காப்பற்று என்ற மண்ணில் நிற்கிறேன். நீங்கள் யோசிப்பீங்கள் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி. நான் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நிற்கிறேன், அதாவது வன்னி பெருநிலப்பரப்பில் நிற்கிறேன். அதே அந்த பெயர் சொன்னீங்கள் நிறுவனம் என்று கேட்டால், ஆரம்ப காலத்தில் இந்த தமிழ் மன்னர்கள் ஆட்சி செய்து வரைக்க இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெரியும், வெள்ளைக்காரர்களால் ஆளப்பட்ட எங்களோட இடம். அதில் போர்த்துகேசர், ஒல்லாந்தர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து இந்த தமிழ் மன்னர்கள் வந்து என்ன செய்தவை என்றாலும் இவர்களுக்கு வரி கட்டி கொண்டு வந்தவையாம். வரி கட்டி ஒரு அடங்கி வந்தாலும் பிறகு பிற்காலத்தில் வந்து அவர்களை எதிர்க்கிற நிலையில், முக்கியமாக ஆங்கிலேயற்ற காலத்தில் அவர்களை எதிர்க்கிற நிலைக்கு வந்தவர்களாம். அந்த வன்னி மன்னர்களால் ஆளப்பட்ட ஒரு திருத்தலம். அந்த இடத்துல தான் நான் நிற்கிறேன். எங்கே என்று சொன்னால் வற்றாப்பளை கண்ணகியம்மன் எங்களுடைய நந்தி க கடற்கரை ஓரத்தில் நான் நிற்கிறேன். நந்தி கடல் எல்லாருக்கும் தெரியும், தமிழர்கள வாழ்வில் மறக்க முடியாத ஒரு இடம். அந்த நந்தி கடலின் வரலாறுகளையும் இந்த வற்றாப்பளை அம்மன் அதனுடைய வரலாறுகளையும் இந்த காணொளி பதிவு செய்யப்பட இருக்கின்றது. வாங்கோ காணொளிகளை போகலாம். இந்த இடத்துல முன்னொரு காலத்தில் இளைஞர்கள் வந்து ஆடு மேய்ச்சி கொண்டு இருந்தவையாம். இந்த ஆடு மேய்ச்சி கொண்டு இருக்க ஒரு பாட்டி சொன்னாவாம், எனக்கு தம்பி தண்ணி தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்ல, அவங்க தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். கொடுத்துட்டு பிறகு கேட்டாவாம், தம்பி நான் இதில் இருக்க போகிறேன் கலையாற, எனக்கு ஒரு வீடு மாதிரி ஒன்று போட்டு தாங்கன்னு சொல்ல, அவர்கள் மண் குடிசையால் ஒரு வீட்டை ஒன்று அமைச்சு கொடுக்க, அவ கேட்டாவாம், எனக்கு விளக்கெரிக்க வேணும் தம்பி, ஏதாவது விளக்கு கொளுத்தி விடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு மண்ணெண்ணெயை தேடினா மண்ணெண்ணெய் இல்லை. அப்போ அவங்க அந்த நேரம் என்ன செஞ்சாங்களேன்னு சொன்னால், இந்த பாட்டி சொன்னாவாம் அந்த படியங்களுக்கு, நீங்கள் போய் தம்பி இந்த முன்னுக்கு இருக்கிறந்தா இந்த தண்ணியில் போய் அள்ளி கொண்டு வந்து விளக்கெறிங்கன்னு சொன்னால் அது வந்து பிரகாசமாக எரிஞ்சுதான். இப்படியே விடிஞ்சிட்டுது. ஒழும்பினா பாட்டியே காணையில்.
பிறகுதான் தெரியும் அது வந்தது கண்ணகி தாய் என்று சொல்லி. கண்ணகை அம்மன் என்று சொன்னாலே தமிழர் இந்த பிரதேசத்தில் ஒரு செழிப்பு மிக்க கண்ணகை அம்மன் திருத்தலங்கள் இருக்குது. நிறைய கண்ணகை அம்மன், பன்றித்தலைச்சி கண்ணகை அம்மன், வற்றாப்பளை கண்ணகை அம்மன், அதே மாதிரி சிட்டிவேரம் கண்ணகை அம்மன் நிறைய இருக்குது. அதே மாதிரி சோழியம்மன் கூட ஆரம்ப காலத்தில் கண்ணகை அம்மன் வரல வழிபாடுகள் தான் நடைபெற்றதாக சொல்லப்படுது. இப்படியாக ஒரு மகிமைமிக்க பச்சை தண்ணியில் விளக்கெறிகிற கோயிலில் தான் நான் இருக்கிறேன். இப்போ உள்ளுக்கு போய் கேட்போம், இந்த ஆலயத்தின் உண்மையான வரலாறுகள் என்ன, அதே மாதிரி அவர்களுக்கு தெரிந்த தகவல்களை அவர்கள் பகிர்வார்கள் நிற்கிறேன். நானும் அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க, ஒரு சுவாரஸ்யமான காணொளி தொடர்ந்து பாருங்க.
இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு கிழமையிலேயும் திங்கள் வெள்ளி மிக விசேஷமானது. திங்கள் அம்மனுக்குரியது. அன்றைய தினம் எப்படியும் ஒரு ஐம்பது அறுபது பொங்கல் திங்கக்கிழமையில் அப்படியும் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஜனம் எதிர்பார்க்கலாம். கடல் சமுத்திர தீர்த்தம் என்று சொல்கிறாரு. அந்த ஆழ்கடலில் இருந்து எடுக்கப்படுற தீர்த்தம், அந்த தீர்த்த குடத்தை ஏந்தி கொண்டு அந்த தீ உப்பு நீரிலே விளக்கேற்றுவார்கள். வரலாற்று பின்னணி ஆரம்ப காலம் எனக்கு தெரிஞ்சளவு இந்த கதைகள் ஆரம்ப காலத்தில் கிழவி ரூபமாக அம்மன் வந்ததாகவும் இங்கே இருந்து இந்த கதிர்காமம் போனதாகவும் வரலாறுகள் இருக்கிறது.
கதிர்காமம் போனது அந்த தலையை பேன் பார்க்க சொல்லி சிறுவர்கள்ட்ட கேட்டது.
ஓ ரெண்டு அது இங்கே வந்து அப்படி ஒரு மரத்தடியில் இருந்த ஒரு வெப்பம் படவாள். அந்த மரத்தடியில் இருந்தபோது இவங்கள் சும்மா சாதாரண கிழவி என்று மாடு மேய்க்கிற பையங்கள் எல்லாம் சேர்ந்து அம்மா என்ன வேணும் என்று சொல்ல, எனக்கு பசிக்கிறடா பொங்குவோண்டா பின்ன பொங்கினாங்க. இப்போ இந்த விளக்கு வேண்டாம், நீ இந்த உப்பு தண்ணி எடுத்து விளக்கு கொளுத்து, எனக்கு தலை கடிக்கிறடா பாரண்டா பார்த்தா ஆயிரம் கண்களாக காட்சி கொடுத்தார்.
ஓ ஓ ஓ தலையில
ஓ அப்போ தான் தெரிஞ்சுது உங்களுக்கு ஒரு தெய்வ சக்தி இது அம்மா ரெண்டு. அதுக்கு பிறகு சொன்னாவாம், இந்த வைகாசி விசாகத்தோட வார திங்கள் பொங்கி எனக்கு படைக்க வேணும். அப்போ தான் எரும மாட்டு பால் பொங்குல பொங்குற இடம் இந்த இடம் ஒன்று தான்.
எருமை மாட்டுப்பால் அந்த சுற்றாடலில் நிறைய அந்த எருமைகள் எல்லாம் நின்றது.
எருமைப்பால்லாம் பொங்குறது. எருமையர் கூட இருந்தபடியாக அந்த எருமைப்பாலையாக விரும்பி இப்போ அந்த வரலாறு அப்படியே நடக்குது.
இப்பவும் அது அப்படியே அந்த வம்சம் மாதிரி தொடருது என்ன
பொங்கல் சரியாக பன்னிரெண்டு மணிக்கு திங்கக்கிழமை திரை போட்டு பேருந்து பொங்கலம் வந்து அந்த அர்ச்சனைகள் வசந்த மண்டபத்தில் நடைபெறும். அங்கே பொங்கலுக்குரிய பூசாரியார் பொங்கல் ஆயத்தப்படுத்துகிறார்.
இந்த
வேப்பம் இலையை வந்து இங்கே ஆஞ்சி கொண்டு போகணும். அம்மனுக்கு நேர்த்தி வைப்பினம், பொங்குவினம். முடிஞ்சு வந்தோடனே தோஞ்சோடனே எல்லாரும் பானை வச்சு தாங்கள் பொங்கி படைப்பினோம். அது ஒரு அற்புதமான நிகழ்வு.
அந்த
அந்த வேப்பம்பரம் மஞ்சள் இதுகளை அரைச்சி பூசி அந்த அந்த பூ அந்த பரு அந்த பருக்களுக்கெல்லாம் பூசி போட்டு தோய்விடும்.
இந்த
தோயா ரொம்ப படிஞ்சிடும். அந்த ஈசான மூலையில் கடற்கரையோட நந்திக்கடலோட அந்த மரம் இப்போ சாஞ்சு போச்சு. ஆனால் அடி வேர் இருக்குது அப்படியே.
ஓ
இனி அதுலேருந்து முளைக்குமென்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு தடவை சிலவழிச்சு மண்ணெல்லாம் அள்ளி போட்டிருக்கிறார் ஒரு பக்தர். அப்போ அது அப்படியே இருக்குது. அந்த பால் வடியும் போது எல்லாரும் அதை எல்லா நாட்டிலையும் இருந்து வந்து வேண்ட கியூவாக இருந்து படுத்திருப்பாங்க இரவை. அப்போ அந்த ரஞ்சன் பூசாரியார் நேற்று இருக்க அவர்கிட்ட வந்து எல்லாரும் கொஞ்சம் பால் தண்ணி கலந்து கொடுத்தார் எல்லாரும்.
கொண்டு
நாங்கள் ஆலயத்தை கட்டி கொண்டு இருக்க அந்த பொங்கல் அம்மனுக்கு பக்கத்தில் இருக்க அரச மரத்தில் கிரீடத்தோடு தோன்றிட்டார்.
ஆ
அப்போ அதனால தான் நாங்கள் அறகுறை வேலையோட கும்பாசத்தை செய்தது.
ஆ கிரீடத்தோட சொல்லி நேரடியாக காட்சி கொடுத்தார்.
அப்படியே அந்த ஓ நேரடியாக அந்த உருவம் தெரிஞ்சது அந்த மரத்துலையா. அது எல்லாரும் வந்து பார்த்தது, பார்த்து நெட்டில எல்லாம் போட்டாங்க. நாங்களும் பார்க்க அந்த கிரீடங்கள் எல்லாம் அப்படியே அம்மன் நிற்கிற மாதிரி காட்சி அளிச்சுது. அது அடைச்சிருந்தது, இப்போ திறந்துருந்தோம். அது இப்போ அது அப்படியே மறைஞ்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்தோம், சரி அம்மன் அப்படி இங்கெல்லாம் திரிகிறான்னுட்டு கும்பாசத்தை செய்தது. அக்னி உண்ட புகையில் அவளோட உருவம் தெரிஞ்சது ரெண்டும், அக்னி ஹோமம் யாக ஹோமத்தில் வந்த ரெண்டு.
ஆ யாகத்தில்.
அப்படி ஒவ்வொரு அற்புதங்களும் நடந்து கொண்டு இருக்கு. அந்த க கிணறு பொங்கி வடிஞ்சது. அந்த நேரத்தில் கீழே கிடந்த கிணறு பொங்கி வடி இப்பவும் கட்டி விட தங்க வடிஞ்சு கொண்டே இருக்குது தண்ணி பொங்கி அந்தபடியே போய்க்கொண்டு. அம்பாளுடைய அந்த டைம் நாங்கள் நல்லூரில் பிறந்து வளர்ந்தது.
ஆ சரி,
அந்த டைமை படப்பிடிக்கிறோம். பன்னெண்டு ரெண்டா பன்னெண்டு ஏழு மணி நேரம் என்ன பிரச்சனை என்றாலும் நான் வெளியில் போகிறதில்லை எங்கேயும். நானோ மகனோ மகனமோ ஸ்ரீலங்குருக்கள், அப்போ அவரும் எங்கும் போகிறதில்லை. இங்கேயே நாங்கள் நாலஞ்சு கோயிலும் அம்பாளும் தான். டைமை பிந்தாமல் பூஜையை செய்து கொண்டு வரோம். நாங்கள் போகிறாண்டா அதுக்கு நாலு பேர் வச்சுத்தான் நாங்கள் எங்கும் போவோம்.
நிச்சயம்
ஏற்க மாட்டா அவ போ, எங்களுக்கு விட அனுமதியும் தர மாட்டா. ஒன்றில் மகன் நிற்கணும், இல்லாட்டா நான் நிற்கணும். தீர்த்தம் எடுக்கிறதுக்கு அதுக்கு புறம்பா ஒரு ஆக்கள், பொங்குறதுக்கு எல்லா பணியாளரும் அந்த தெய்வ பக்தியோடு நின்று செய்கிறதுக்கு அதுக்கு கன பணியாளர் பக்திமான்கள்னு சொல்லலாம். அதை அந்த பிறகு எடுத்து கொடுக்க, அதை ப தண்ணியில் வச்சு அடுப்பில் வைக்கிற பூசாரியார் அது பொங்க, அப்படி அதுக்கண்டு பணி அந்த பொங்கல் பணியாளர் கன பேர். இறைவனை வழிபடுவதற்கு விரும்பி வருவாங்க. அந்த அரை நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் கும்பிடுவாங்க. அப்பவும் அவங்களோட கையில் போன் இருக்கு.
உண்மைதான்,
முந்தி ரெண்டு கையும் வடிவாக கும்பிடக்கூடிய அந்த இப்போ ஒரு கையில் ஷர்ட் இருக்கும், இல்லை ஒரு கையில் போன் இருக்கும்.
உண்மை
அந்த போன் தான் இயங்கும் அங்கே. அதே அதுக்கு கீச்சு கீச்சன்னு அடிக்கும். அப்போ நான் பேசி போடுறது போன் இயங்க வேண்டாம். நாங்கள் உண்மையான பக்தியோட கும்பிட்றவனுக்கு ஒரு இடையூறு செய்கிற மாதிரி, இல்லை ஒரு மரணம் படலாம், இல்லை ஒரு விழுந்து கூட ஆக்கள் செத்துருந்தால் நீங்கள் அங்கேயே ஏங்கி சத்தம் போட கோயில் அந்த பக்தியை குழப்பிப்போம். இப்போ நாங்களே கோயிலுக்கு நானோ மகனோ போன் பாவிப்பது.
நிச்சயம்
அப்படியே நான் சட்டமாக படப்பிடிச்சு கொண்டு வந்து இங்கே நிர்வாகங்களும் அதுக்குரிய பணிகளும் செய்து வந்து நம்ம தருங்க. ஆனால் அத்து மீறி சனம் பூசையை விட அப்படியே அந்த குந்திர கல்லுக்கடையில் இருக்கிற மாதிரி இருந்து போன் கலைக்கணும், போன் பார்த்து கொண்டு போனால் பூசையை பார்க்கல.
உண்மைதான்
அப்போ நான் சொன்னேன், இது கலியுகத்தின் விந்தை, எப்படி எப்படி அழிக்க முடியுமென்று விதம் கணக்கு போடான்.
உண்மைதான்.
இப்போ அன்றைக்கெல்லாம் வெளிநாட்டு பிளேன் அடிபட்டு நூற்றி எழுபத்தேழு பேர் அப்படியே சரி வந்து.
சரி. ஆ.
அப்போ இதெல்லாம் நடக்க அக்கிரமம் கூடத்தான், எங்கும் உலகம் எங்கும் பிரச்சனை தான். அதுக்காக இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறோம் எல்லாரும். அவர்களுக்கு ஆறுதல் கூறி அன்றைக்கெல்லாம் நாங்கள் சொன்னோம், ஆறுதல் கூறி நிர்வாகமும் நாங்கள் மக்கள் எல்லாரும் அந்த துக்கம் தெரிவித்து கொண்டிருந்தோம். நந்தி கடற்கரை மேல் அமர்ந்து அருளாட்சி செய்யும் கலியுகத் தெய்வமான கண்ணகைத்தாயே, உலகவாழ் மக்களை ஒழுங்குபடுத்தி நல்லதாய் நடக்க அவர்களுக்கு நல்ல சிந்தனைகளை வழங்க வேண்டும் தாயே. அகில உலகத்தில் அத்தனை பேரையும் படைத்த ஆயிரம் கண்ணுடையாள் சிவசக்தி சொரூபமாக காத்தருளும் தாயே தாய் பொறுப்பவளே. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. நன்றி. இப்போ நான் இந்த ஆலயத்தின் வரலாறுகள் தொடர்பாக இந்த இடத்துல அந்த ஆலயத்தின் வழிவந்த பரம்பரை சிவத்திரு கிருஷ்ணபவன் ஐயாவோட தான் நேர்காணல் செய்து அவர்கிட்ட சில விஷயங்களை அறிஞ்சு கொள்ள போறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த ஆலயத்தின் ஆரம்ப தோற்றங்களை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க.
இந்த ஆலயம் ஆதி காலத்திலே இந்த ஞானமுத்தி விநாயகர் பெருமான் என்று சொல்லப்படுகின்ற விநாயகர் கோயில் இருக்கின்ற இடத்திலே இருந்து கிராமம் ஆரம்பித்தது.
ம்.
இங்கிருந்து மாடு மேய்க்கின்ற சிறுவர்கள் எல்லாரும் மாடு மேய்ப்பதற்காக வற்றாப்பளை நந்தி கடற்கரையிலே கொண்டு போய் மாடு மேய்த்து கொண்டிருந்தார்கள்.
ம். ம்.
அந்த வகையிலே இந்தியாவில் இந்தியாவில் மதுரை எரித்துவிட்டு இலங்கைக்கு வந்து சில பல இடங்களிலே காட்சி கொடுத்து சுட்டிபுரம் போன்ற அங்கனாமக்கடவை என்று சொல்கிற பருத்தித்துறையில இருந்து ஒவ்வொரு மடு மடு மாதா மன்னார் மடுமாதா கோயில் இருக்கின்றது, அங்கேயும் இருந்து காட்சி கொடுத்து பத்தாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற வற்றாப்பளையிலே வந்து மாடு மேய்க்கின்ற சிறுவர்களை கண்டு தனக்கு பசியாக இருக்கின்றது, பொங்கல் செய்து தரச் சொல்லி கேட்டிருக்கின்றார்.
ம். ம். ம்.
கேட்டவுடன் படியல் சின்ன சிறுவர்கள் தானே பயந்து ஓடி வலிக்கிட ப ஓட வேண்டாம் பாருங்கள், எனக்கு பொங்கல் செய்து தாருங்கள் என்று சொல்லி எரும மாட்டிலே உள்ள பாலை கறந்து கொண்டு அந்த பால் கலையத்திலே பொங்கல் செய்து ஆட்சிக்கு படைக்கப் போகின்ற போது இரு இருண்டு விட்டது, பொழுதுபட்டது.
ம். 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 ம்.
பொழுதுபட்ட உடனே அந்த கிழவி சொல்லியிருக்கு, நாங்கள் போய் சிறுவர்கள் சொன்னார்கள், நாங்கள் போய் விளக்கேற்றுவதற்கு விளக்கெடுத்து வாரோம், எண்ணெய் எடுத்து வாரோம் என்று.
ஆமாம்.
அங்கே போக வேண்டாம், இங்கே உள்ள கடலில் உள்ள தண்ணீர் அள்ளி கொண்டு தனக்கு விளக்கேற்ற சொல்லி அந்த விளக்கு தண்ணீர் எப்படி விளக்கெரியும் என்று சொல்ல கிழவி சொன்னால், உடனே நீங்கள் தண்ணி அள்ளி கொண்டு வாருங்கள், சீலை ஒன்றை இருந்து சீலை ஒன்றை கிழித்து வெய்யுங்கள் என்று சொல்லி உடனே சிறுவர்கள் பயந்து கிழவி சொன்ன போல அதில் கொளுத்தி நெருப்பு பட்டியாலே, நெருப்பு பட்டியும் இருந்ததோ தெரியல, கொளுத்தி விளக்கை ஏற்றினவுடன் விளக்கு தண்ணீரிலே சுடர் விட்டு எரிஞ்சது.
ம். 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 பெரிய பண்ணி காட்டு. ம். ம்.
அதன் பிற்பாடு தலையக்குள்ளே பேன் பார்க்க சொல்லி இருக்கின்றார்.
ம்.
பேன் பார்க்க போகின்ற போது தலையக்கே ஆயிரம் கண்கள் தெரிந்திருக்கின்றது.
ம்.
கண்கள் தெரிந்து தலையை விரித்து பார்க்கின்ற போது ஆயிரம் கண்கள் தெரிந்திருக்கின்றது. உடனே சிறுவர்கள் ஓட வலிக்கிற, பயப்பட வேண்டாம், நான் தான் ஆயிரம் கண்ணுள்ள தேவி, என்னுடைய பேர் கண்ணகி என்றும் தான் இந்தியாவிலிருந்து வருகின்றேன், இங்கிருந்து நான் உங்கள் பொங்கலை சாப்பிட்டு விட்டு என்னுடைய கதிர்காம யாத்திரை போக போகின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார்.
ம். சொல்லியிருக்கோம்.
உடனே பொங்கலை சாப்பிட்டவுடன் வருஷம் ஒரு திங்கள் வைகாசி விசாக பூரணையிலே வருஷம் ஒரு திங்கள் வருவேன், எனக்கு இதே மாதிரி பொங்கல் மடை செய்து வழிபடுங்கள், நான் உங்களுக்கு தேவையான அற்புதங்களை காட்டுகின்றேன் என்று.
தருவி
அதே போல அந்த காலத்திலே வருடா வருடம்தான் பருவத்துக்கு விசாக பருவத்துக்கு பொங்கல் மடை செய்து ஆயிரத்தி எட்டு வாழைப்பழம், ஆயிரத்தி எட்டு பாக்கு, ஆயிரத்தி எட்டு வெத்திலை போன்ற பொங்கல்கள் செய்துதான் அந்த விசாக பொங்கல் நடைபெறுகின்றது.
நடைபெறும்.
தற்போதும் இந்த காலத்திலே இப்போவும் நாங்கள் அந்த விழாவை செய்து கொண்டிருக்கின்றோம், பழமை போல செய்து கொண்டிருக்கின்றோம்.
ம் இந்த ஆலயத்தில் நடந்த அண்மை காலத்தில் நடந்த அற்புதங்கள் த தொடர்பாக அறிகிறதுக்கு எனக்கு ஆர்வம் இருக்குது ஐயா. அண்மை காலத்தில் பக்தர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, பொதுவாக எல்லாரும் காணக்கூடிய அற்புதங்கள் நிறையவே நடந்திருக்கும், அது தொடர்பாக.
ஆதி காலத்திலே நடந்தது ஒல்லாந்தர் ஆட்சி காலத்திலே அம்மன் வந்து இருந்த இடத்திலே பனிச்சை மரம் ஒன்று நின்றது.
ம் ம்
அந்த பனிச்சை மரத்திலே நிறைய காய் இருந்தது.
ஓ.
வெள்ளைக்காரர் வந்து குதிரையிலே வந்து பயப்பட வேண்டாம், ஜவாடா பூசாரி, இது இந்த அற்புதம் சொல்லன்னு சொல்லி உடனே பூசாரிக்கு ஒன்றும் தெரியாது.
ம்
எங்களுக்கு எங்களது மூதாதையற்ற மூதாதையர் தான் அந்த வழிபட்டு கொண்டு வந்தவர்கள்.
ம்
அந்த காலத்திலே வந்து கேட்டிருக்கின்றார், இந்த அற்புதம் காட்ட வேணும் என்று. உடனே அம்மா அம்மனை வேண்டி தவமிருந்து விரதமிருந்து அந்த பனிச்ச மரத்தை ஆட்டினது.
ம்
அது எப்படி என்றால், நீ இந்த கிழமை போய் அடுத்த திங்கள் வா, உனக்கு நான் அற்புதம் சொல்லுகின்றேன்.
ஆ. ம்
அப்போ கிழவியை விரதம் இருந்து மண்டாடி கிழவியை கேட்டுக்கொண்டு அவர் இருந்திருக்கின்றார்.
ம்
அந்த நேரத்திலே கனவிலே வந்து கிழவி தோன்றி வெள்ளி பிரம்பையும் கொண்டு போய் செம்புல தண்ணியும் கொண்டு போய் பத்திரியிலே தெளித்து போட்டு தட்டி விழந்து உடனே பனிச்ச மரம் ஆடத் துவங்கிட்டு.
ம். ம் ம்
வெள்ளைக்காரன் வந்து கேட்டிருக்கின்றான், பயந்து உன்னோட அற்புதத்தை காட்டணுன்னா பூசாரி கிழவி சொன்ன மாதிரி இப்படியே வந்து செய்து விட்ட உடனே பனிச்ச மரம் நிறைய காயல் இருந்தது.
பயந்துருப்பார் சரியா. ம் ம்
நிறைய காய் இருந்து ஒரே ஆடி ஒல்லாந்தனுக்கு காயால் எறிவிழுந்து ஓடி குதிரை பாஞ்ச இறக்கம்ன்ட்டு நந்திக்கடலில் தண்ணி வத்தினா தெரியும், அந்த நந்திக்கடல் ஊடாக போகிறது.
ஓடிட்டார். அதால் போன தப்பி.
ஓ அங்கே போய் அங்கேயும் அறி விழுந்திருக்கு கோட்டையில், முல்லைத்தீவுல கோட்டை, அங்கேயும் அறி விழத்தால் அவள் மாலை செய்வேன் என்று திருப்பணியை வேலையை செய்ய சொல்லி சொல்லி அந்த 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 நேரமே ஒல்லாந்தர் நாட்டை விட்டு போயிட்டார்கள்.
ம் ம்
இது முதலாவது அற்புதம். ரெண்டாவது அற்புதம், கடந்த நாட்டிலே ஏற்பட்ட யுத்த காலத்திலே
ம்
ரெண்டா நான் நினைக்கின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூன்று காலப்பகுதியிலே தொண்ணூற்றி இந்தியன் ஆர்மி பிரச்சனைக்கு பிறகு
ம். இந்தியனாவை பிரச்சனைக்கு பிறகு ஜேசி குரு அந்த அது ம்
அந்த பிரச்சனை காலத்திலே நாட்டில் ஏற்பட்ட யுத்தத்தின் காரணமாக ஓயாதலை ஒன்று தொடங்கினது.
ம்
முல்லைத்தீவிலே இருந்து செல் வந்தது.
ம்
செல் வளர்ந்து மாடுகள் எல்லாம் இறந்து கிடந்தது.
ம்
செல் அடித்த உடனே நூறு மாடுகளுக்கு மேலே இறந்து கிடந்தது. ப செத்த மாட்டில் வந்து தாய் கண்டு, தாய் மாடு செத்து போச்சு, கண்டு பால் குடிக்குது.
கடவுளே.
அந்த நேரத்திலே நாங்கள் எல்லோரும் போய் பார்த்து அழுது போட்டோம்.
ம்
அழுத உடனே யுத்த காலத்திலே ஏதோ தெரியாது ஒரு கிழமை செல்லடித்தது. அடுத்த செல் கிழமை ஆமி கேம்பே சரி, அது கூட கொஞ்சம் இதாக இருக்குமென்று நினைக்கிறேன்.
ம் இல்லை, நடந்த வரலாறு தானே, இதில் ஒன்றும் ரேசிசம் இல்லை.
நடந்த அதன் பிற்பாடு அதன் பிற்பாடு அம்மன் பல பல காட்சிகள் கொடுத்து ஒரு வருடம் கதவு பூட்டினாங்கள். அடுத்த வருடம்தான் திறந்தது.
ஆ
அதன் பிற்பாடு வேப்ப மரம் கண்டு வேப்ப மரம் அதிலே பால் வந்தது.
ஆமாம், அதை அறிஞ்சேன் நான். அது கிட்டடியில் தானே, அஞ்சு வருஷத்துக்கு.
அதறிஞனே கிட்டடியில். அதன் பிற்பாடு அரச மரத்திலே அம்மன் காட்சி கொடுத்தது.
ம்
அது இந்த பத்தாம் பத்தாம் ப பத்து யுத்த காலத்திலே நாங்கள் கும்பாபிஷேகம் செய்யாத காரணத்தினாலே கும்பாபிஷேகம் செய்ய சொல்லித்தான் அந்த இடங்களிலே காட்சி கொடுத்ததுன்னு சொல்லி அடியார்கள் சொல்லுவார்கள்.
அந்த உருவம் அப்படி தெரிஞ்சதாமே அரசுல
ஆ ஒரு வந்து அரசில் தெரிந்தது. அடுத்தது கிணறு தண்ணி ஊற்றெடுத்து பொங்கி வழிந்தது.
மேலால.
அது கிட்ட கிட்டடியில் நடந்தது.
ஆ இப்போ இப்போ கிட்டல் நடந்ததா?
அப்படி அது இப்போ பதினோராம் ஆண்டோ பன்னெண்டாம் ஆண்டு.
நிறையவே அற்புதங்கள் நிறைந்த இந்த வற்றாப்பளை கண்ணகி அம்மனுடைய வரலாறுகளை சிறப்பாக நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். கண்ணகி அம்மனை பொறுத்தவரையில் இலங்கையில் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய கண்ணகி ஆலயங்கள் இருக்குது. அது எல்லாமே பவர்ஃபுல்லான ஆலயங்கள் தான். கு குறிப்பாக அம்மை நோய், அதே மாதிரி நிறைய நிறைய நேர்த்திகளை நிறைவேற்றக்கூடியது இந்த ஆலயத்திலையும் வந்து இந்த நந்திக்கடல் தீர்த்தம். அதே மாதிரி இங்கே வந்துட்டு நீங்கள் வழிபட்டுட்டு போனாலே ஒரு வித்தியாசம் கிடைக்கும். இந்த வரலாறுகளை அற்புதமாக கூறிய சிவத்திரு கிருஷ்ணபவன் ஐயாவுக்கு எங்கள் தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். நன்றி ஐயா.
நன்றி.
நன்றி. அதில் குருக்கள் ஐயா சொல்லியிருந்தார் எருமைப்பாலில் பொங்குற கோவில் என்று சொல்லி. ஆக்களை காட்டுறேன் பாருங்க, அந்த நந்தி கடலுக்குள்ள நிற்கணும் தெரியுதா பின்னால்? ம் இங்கே பாருங்க, குளிக்கணும் ஆக்கள். அந்த வகையில் இந்த ஒரு சக்தி மிக்க அம்மன்ற வரலாறுகளை நான் ஓரளவு பதிவு செய்திருப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போதைக்கு இந்த காணொளியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். இந்த வற்றாப்பளை அம்மன் பக்தர்களோட இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களோட வாழ்க்கையிலும் ஏதாவது பாசிட்டிவான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். யாராவது நேரம் இருந்தால் இந்த ஆலயத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த பாசிட்டிவிட்டியை நீங்களும் உணர்ந்துட்டு போங்கோ. இந்த நந்திக்கடலில் ஒரு போத்திலுக்கு தண்ணி கொண்டு வந்து எடுத்துகிட்டு போய் வீட்டை வைங்கோ, நிச்சயமாக நல்லதுகள் நடக்கும் என்று கூறி இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.